குளிர்சாதனப் பெட்டியின் பின்னால் உள்ள மர்மமான கருப்பு கம்பிகள் என்ன தெரியுமா?
நமது வீடுகளில் அத்தியாவசிய பொருட்களில் ஒன்றான குளிர்சாதன பெட்டி உணவையும் பொருட்களையும் கெடாமல் பாதுகாக்க உதவுகிறது. ஆனால் அதை நாம் பயன்படுத்தும் அளவுக்கு அதன் செயல்பாட்டு முறைகளைப் பற்றி அதிகம் சிந்திப்பதில்லை. குறிப்பாக குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் உள்ள கருப்பு நிற கம்பி வலை போன்ற அமைப்பு பலருக்கும் ஒரு புதிராகவே இருக்கும். இது எதற்காக அங்கே பொருத்தப்பட்டுள்ளது, அதன் உண்மையான வேலை என்ன என்பது பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். கருப்பு கம்பி வலையின் உண்மையான வேலை. குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் உள்ள இந்த கருப்பு கம்பி வலை அமைப்புக்கு மின்தேக்கி கண்டென்சர் காயில் என்று பெயர். இதன் முக்கிய பணி குளிர்சாதன பெட்டியின் உள்ளே இருந்து உறிஞ்சப்பட்ட வெப்பத்தை அறைக்கு வெளியேற்றுவதாகும். இதன் செயல்முறை. ஒன்று. குளிர்சாதன பெட்டியின் உள்ளே உள்ள எவாபரேட்டிங் காயில் பொருட்களின் வெப்பத்தை உறிஞ்சி ரெஃப்ரிஜரண்ட் வாயுவை குறைந்த வெப்பநிலை, குறைந்த அழுத்த வாயுவாக மாற்றுகிறது. இரண்டு. பின்னர் இந்த வாயு கம்ப்ரஸர் மூலம் அழுத்தப்பட்டு அதன் வெப்பநிலை மற்றும் அழுத்தம் அதிகரிக்கப்படுகிறது. மூன்று. அதிக வெப்பம் மற்றும் அழுத்தம் கொண்ட இந்த வாயு குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் உள்ள கருப்பு கம்பி வலைக்குள் நுழைகிறது. இந்த கம்பிகள் அறையின் வெப்பநிலையை விட குளிர்ச்சியாக இருப்பதால் வாயுவில் உள்ள வெப்பம் இந்த கம்பிகள் வழியாக அறைக்கு வெளியேற்றப்படுகிறது. இதனால் வாயு குளிர்ந்து திரவமாக மாறத் தொடங்குகிறது. இந்த இடத்தில்தான் நீங்கள் குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் சூடாக இருப்பதை உணர்கிறீர்கள். இதுவே வெப்பம் வெளியேற்றப்படும் அடையாளம். நான்கு. திரவமாக மாறிய குளிர்விப்பான் எக்ஸ்பான்ஷன் வால்வு வழியாகச் சென்று மீண்டும் ஆவியாக்கி சுருள்களுக்குள் நுழைகிறது. அங்கே அது மீண்டும் வெப்பத்தை உறிஞ்சி இந்த சுழற்சி தொடர்கிறது. இதன் நன்மைகள். இந்த கம்பிகள் காற்றோடு அதிக பரப்பளவை தொடர்பில் வைத்திருக்க வடிவமைக்கப்பட்டுள்ளன. இதனால் வெப்பம் திறம்பட வெளியேற்றப்படுகிறது. வெப்பம் திறம்பட வெளியேற்றப்படுவதால் குளிர்சாதன பெட்டி குறைந்த ஆற்றலில் அதிக குளிர்ச்சியை உருவாக்க முடியும். இதனால் மின்சாரச் செலவும் குறைகிறது. இந்த கம்பிகள் திறந்த நிலையில் இருப்பதால் வெப்பம் தேங்காமல் எளிதாக வெளியேறுகிறது. இது சாதனத்தின் ஆயுளை அதிகரிக்க உதவுகிறது. எனவே குளிர்சாதன பெட்டியின் பின்புறம் உள்ள கருப்பு கம்பி வலை குளிர்சாதன பெட்டியின் செயல்பாட்டிற்கு ஒரு அத்தியாவசியமான பகுதி. இது உள்ளே உள்ள வெப்பத்தை வெளியேற்றி நமது உணவுப் பொருட்களை குளிர்ச்சியாகவும் புத்துணர்ச்சியுடனும் வைத்திருக்க உதவுகிறது. இதை சுத்தமாக வைத்திருப்பது குளிர்சாதன பெட்டியின் செயல்திறனை பராமரிக்கவும் மின்சாரத்தை சேமிக்கவும் உதவும்.
Thanks for watching this video. Please subscribe our channel. Thank you.